உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, சேலம் அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்களை மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார். ஆனால் சேலம் அருள் அவர்கள் என்னை நீக்குவதற்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை நீங்களே ஒரு முறை கேளுங்க.
இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து செயலாற்ற வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில செயல்படுங்க, அவருக்கு பின்னாலே நீ தானே தலைவர்னு சொல்லி சொல்றது தவறு என்று காரணத்தினாலே நீக்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். இன்னொன்னு சொல்லணும், கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் நீக்கிறோ சேர்த்துறதுக்கு பொறுப்பு மாத்திர அதிகாரம் இருக்குது. செயல் தலைவராக இருக்கிற அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை. இதுக்கு முன்னாடியே என்ன மாவட்ட செயலாளர் பொறுப்பிட்டிருந்து எடுத்துட்டாங்கன்னு நீங்க பத்திரிகையாளர் கேட்கும் பொழுதே நான் சொன்னேன், கட்சியை பொறுப்பை விட்டு நீக்குவதற்கு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற எங்களுடைய அண்ணன் அன்புமணி ராமதாசுக்கு அந்த அதிகாரம் இல்லை, செயல் தலைவருக்கு அதிகாரம் இல்லை, மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் இருக்கிறது. ஆகவே இந்த நீக்கம் செல்லாது. பாட்டாளி மக்கள் கட்சி இணை பொதுச் செயலாளராகவும் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராகவும் நான் தொடரும், ஐயா அறிவிக்கும் வரை நான் தொடருவேன்.
கேட்டீங்களா? திரு அருள் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய பொறுப்புகளை நியமிப்பதற்கோ பொறுப்பில் இருப்பவர்களை நீக்குவதற்கோ மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னை அவர் கட்சியில் இருந்து நீக்கினால் எப்படி அது செல்லும் என்று கேட்கிறார் அருள் ராமதாஸ் அவர்கள். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேட்டூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள், திரு சதாசிவம் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயலாளர் பொறுப்பில் இருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் ஏற்கனவே நீக்கிவிட்டார். நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திரு சதாசிவம் அவர்களுக்கு மீண்டும் பொறுப்பில் நீங்கள் தான் தொடர்கிறீர்கள் என்று ஒரு கடிதத்தை கொடுக்கிறார்.
இதுதான் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் வந்துட்டு தொண்டர்கள் மத்தியில கூட மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துது. நம்மெல்லாம் வந்துட்டு இந்த விஷயங்களை பத்தி புரிஞ்சிக்கிறோம். எதனால இது நடக்குது, இது முடிவுக்கு வருமா, முடிவுக்கு வராதா, முடிவுக்கு வருகின்ற பிரச்சனை தானா அல்லது முடிவுக்கே வராத பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ளுகின்ற தன்மை நமக்கு இருக்கு. ஆனால் இன்று இருக்கின்ற இளைஞர்கள் அப்படி இருப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே வேளையில் நம்மை வீழ்த்த துடித்து கொண்டிருக்கின்ற திமுக இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு இட்டு கட்டி பேசுகிற வேலையை அவர்கள் ஒரு பக்கம் வலை விரித்து பாமகவில் யார் எந்த நேரத்தில் எப்பொழுது எதை பேசுவார்கள் என்று அவங்க எதிர்பார்த்து காத்துன்னு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் திரு அருள் ராமதாஸ் அவர்கள் நாங்கள் மருத்துவர் ஐயாவை ஆதரிக்கிறோம் என்ற பேர்ல கொஞ்சம் அதிகமா கொஞ்சம் அதிகமா இல்லை நிறையவே அதிகமா பொறுப்பை எடுத்துக்கிட்டார். ஐயா ஐயாவுக்கு அடுத்து நானு தான் அப்படின்ற மாதிரி எல்லா பொறுப்பையும் அருள் எம்எல்ஏ அவர்கள் எடுத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் சேலம் அருள் எம்எல்ஏ அவர்களுக்கு நீ போய் ப்ரெஸ்ஸில் பேசு, நீ இந்த மாதிரியெல்லாம் போய் போட்டு கொடு, இப்படியெல்லாம் போய் ஒரு குண்டை போடு அப்படின்லாம் ஐயா சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஐயாவுக்கே தெரியாமல் ப்ரெஸ்ஸில் வந்துட்டு எதை பேசுகிறோம் எதை பேசக்கூடாதுன்னு அவர் இஷ்டத்துக்கு கண்டமேனிக்கு அடித்து விட்டு சேலம் அருள் அவர்களுக்கு மட்டும்தான் மருத்துவர் ஐயாவின் மீது பண்பும் பாசமும் இருக்கிறதா? பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற வேறு எந்த தொண்டரும் மருத்துவர் ஐயாவின் மீது அன்போ பாசமோ கிடையாதா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டன் ஒவ்வொருத்தனையும் மருத்துவர் ஐயாவை கடவுளாக எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிட்டு இருக்கான். ஆனால் எல்லோரும் மருத்துவர் ஐயாவின் முன்னாடி போய் நின்று திறந்து காட்ட முடியாது. அதனால மருத்துவர் ஐயாவை எப்பொழுதுமே எல்லோரும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் எல்லோரும் பார்க்கிறார்கள். இதில் அருள் ராமதாஸ் அவர்கள் மட்டுமே வேறுபட்டு பார்க்கிறார் என்பதுதான் அவருடைய சக சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேஸ்வரன் அவர்களே கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு அருள் மேல. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு செந்தில் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாரு அருள் எம்எல்ஏ மேல. அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேலுச்சாமி அவர்களும் கடுமையான குற்றச்சாட்டுகளை அருள் மேல வைக்கிறாங்க. அப்படி என்றால் அருள் எல்லோருக்கும் பகையாளியா? இதற்கு முன்பு அருளை இப்படிதான் பார்த்தார்களா இவர்கள் அப்படின்னா இல்ல. அருள் அவர்களை எல்லோரும் போல அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது என்று எல்லோரும் பேசினார்கள். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் மத்தியில சிறப்பாக செயல்படுத்துகிறார் அப்படின்றதுனால எல்லோரும் அருள் ராமதாஸ் அவர்களை போற்றினார்கள். இன்று அருள் ராமதாஸ் அவர்கள் இயக்கத்தையே தூற்றுகிறார் அப்படின்னு தொண்டர்கள் பேசுறாங்க. நான் தான் சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது. மருத்துவர் ஐயாவை யாரும் விட்டு கொடுத்து பேச இங்க தயாரா இல்லை. மருத்துவர் ஐயா எல்லாருக்குமே மேன்மையானவர் தான். அதற்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கீழ்மையானவர் என்று கீழ்மைப்படுத்த முடியாது. இயக்கத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் பெரிதாக கூடாது, பொதுவாக அதை வளர்க்கக்கூடாது. இந்த பிரச்சனைகளை உடனுக்குடனே தீர்வு காண்பதற்கான வழியை செய்யணும். திரு அருள் ராமதாஸ் அவர்கள் பெரிய ஞானி மாதிரி பிரஸ் மீட்ல பேசுறாரு. எல்லா விஷயத்தையும் வந்து செய்தியாளர்கள் மத்தியில சொல்லும் பொழுது, இத்தனை நாட்களாக மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு நெருடல் வந்துட்டு தொடர்ந்து போயிட்டு இருக்குல்ல. நீங்க தான் மருத்துவர் ஐயா பின்னாடி உயிரும் உடலமா நிக்கிறீங்க அப்படின்னு நீங்களே தானே சொல்றீங்க. அப்படின்னா இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்கு அருள் எடுத்த நடவடிக்கை என்ன? இப்போ மருத்துவர் ஐயா கிட்ட நெருங்கி இருக்கிற அருள் அவர்கள் மருத்துவர் ஐயா கிட்ட நேரடியா பேசி, என்னையா பிரச்சனை உங்களுக்கு, ஏங்க அண்ணனை இந்த மாதிரி பண்றீங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம பேசி அதுக்கு ஒரு முடிவு கொண்டாந்துடலாம். எதிர்வரவிருக்கின்ற பூம்புகார் மகளிர் மாநாடு வந்துட்டு அண்ணன் இல்லாமலோ அல்லது ஐயா இல்லாமலோ அந்த மாநாட்டை எங்களால் பார்க்க முடியாது. அந்த மாநாட்டுக்கு உள்ள அண்ணன் அவர்களும் ஐயா அவர்களும் சேர்ந்து இருக்கிறத நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயாவினுடைய மனதை தேற்றி அவருக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து அண்ணனையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் அமர வைத்து பேசி அதற்கு ஒரு முடிவு காண்பதற்கு உங்களால் முடியல. அதுக்கப்புறம் பேசி என்னத்துக்கு வெட்டி பேசின்றேன் நான். சேலம் அருளா இருந்தாலும் இல்லை பிற நபராக இருந்தால் கூட நான் கேட்குறேன். ஓ, ஐயாவை விட்டு ஐயாவை விட்டு வாங்கன்னு யாருமே சொல்லலை. ஐயா ஐயாவாகவே இருக்கணும், ஐயாவுக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பு இருக்கணும். ஐயாவை விட்டுட்டு வாங்கன்னு யாரும் திரு அருள் ராமதாஸ் அவர்களை யாரும் அழைக்கலை. ஆனால் அங்கே வந்துட்டு கொல்லி சட்டியை வைக்காதன்றாங்க எல்லாரும். தீயை வைக்காத, அணைஞ்ச திரியை ஏற்றி ஏற்றி விடாத, முன்னாடி போக விட்டு பின்னாடி தீயை வைக்காத, இந்த மாதிரி வேலையை ஏன் நீ செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி தான் அருள் ராமதாஸை எல்லாரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்துட்டு கேட்குறாங்க. ஆனால் அருள் ராமதாஸ் அவர்களுடைய அந்த பிரஸ் மீட்ல பேசுகிற பேச்சு எப்படி இருக்குன்னா, என்னவோ இவர் ஒருவர் மட்டும்தான் மருத்துவர் ஐயாவை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் மற்றவங்க யாருமே மருத்துவர் ஐயாவே வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி இவர் பேசுறார். இருவருமே இரு கண்கள், இருவருமே இரு கண்கள். இந்த இரு கண்ணுல ஒரு கண்ணுல தூஸ்பட்டாலும் மறு கண்ணுலையும் தண்ணி வரும். அந்த அளவுக்கு உடலும் உயிரும் எலும்பும் சதையுமாக தொப்புள் கொடியோடு ஒட்டி நிற்கின்ற உறவுகள். சரியான முறையில பக்கத்தில் இருப்பவர்கள் அமர்ந்து மருத்துவர் ஐயாவுடன் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு திரு அருள் ராமதாஸ் அவர்களுக்கு துப்பில்லை. அதை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஐயா அவர்கள் இவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துட்டாரா, ஆகையால என்னெல்லாம் வந்துட்டு கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு இவர் சொன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள்லாம் உங்களை ஏற்றுக்குவாங்களா? நான் கேட்குறேன். திரு அருள் ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேலம் மேற்கு தொகுதியில் நின்று ஜெயிச்சிங்க. அந்த வாக்கு அருள் ராமதாஸ் அவர்களுக்கு விழுந்த வாக்கா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கும் மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் என்ற இந்த ஒப்பற்ற தலைவர்களுக்காக விழுந்த ஓட்டா? இந்த தலைவர்களுக்காக விழுந்த ஓட்டு தானே. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள் இவர்களுடைய உழைப்புக்காக, இவர்களினுடைய உழைப்புக்காகவும் இவர்கள் மீது மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையின் பால் விழுந்த ஓட்டு தானே. அந்த ஓட்டை பெற்று தானே நீ வெற்றி பெற்ற. ஆனா இன்றைக்கு அருள் அவர்கள் சந்துல சிந்து பாடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. சந்துல சிந்து பாடுறாரு. சரி, எப்படியோ ஒரு வழியா பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து திரு அருள் ராமதாஸ் அவர்களை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார். இது நமக்கு ஏற்புடையது இல்லைதான். ஆனால் சில நேரங்களில் சில களைகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா போட்ட விதை, இந்த விதை பயிராயிருக்கு. இந்த பயிறு நாளைக்கு பூ பூத்து காய் காய்க்கணும். அதனால சில களைகளை அந்தந்த நேரத்தில் எடுக்க வேண்டிய பொறுப்பு வந்துட்டு அந்த தோட்டத்தின் உரிமையாளருக்கு உண்டு. அதனால சில களைகளை வந்துட்டு கட்டாயம் எடுத்தாக வேண்டும் அப்படின்ற நிலைக்கு சென்ற பிறகு காலமே அந்த களையை நீக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. அதனால சேலம் அருள் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கோள் காட்டியதைப் போல அருள் எம்எல்ஏ அவர்களை யாரும் ஆதரிக்க வேண்டாம், இயக்கத்தின் தொண்டர்கள் யாரும் அவருடன் நெருக்க வேண்டாம் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார்.
என்ன நடக்கும்? இதுக்கு மேலே என்ன நடக்கும்? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதுதான் நடக்கும். மருத்துவர் ஐயாவை யாரும் எந்த நேரத்திலையும் எப்பொழுதும் யாருமே விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அடுத்து சேலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் அவர்கள் எடுக்கவிருக்கின்ற முடிவு என்னவாக இருக்கும்? நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.